Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சூப்பரான திருக்கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சென்னையில் இருக்கிற திருக்கோயிலில் ஒன்று இந்த கோயில் குன்றத்தூர் முருகன் கோயில். குன்றத்தூர் முருகன் கோயில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நான் போயிருந்தேன். கிட்டத்தட்ட 84 படிகள் கொண்ட ஒரு கோயில். ஒரு சின்ன மலை தாங்க இது. ஈஸியாக எல்லாருமே ஏறிட முடியும். முருகர் அவ்வளோ அழகாக இருப்பார். நிறைய கோயில்களுக்கெலாம் போயிருக்கேன். அங்கேயும் வந்து நல்ல தரிசனம், அழகாலாம் முருகரை பார்த்துருக்கேன். ஆனால் இந்த முருகர் என்னவோ ரொம்பவுமே ஸ்பெஷலாகவே நமக்கு தெரிவார். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க போய் பாருங்கள். சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குன்றத்தூருக்கு நிறைய பஸ் இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட போய் பார்க்கலாம். ரொம்பவுமே அழகாக இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரி சமயங்களில் போகும்போது ரொம்ப கூட்டம் இருக்கும். ஸோ வெளியவே வந்து காட்டி அனுப்பிடுவாங்க. மற்ற நார்மல் நாளில் போனீங்கன்னா கருவறைக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருப்பாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது முருகன் மட்டும்தான் தெரிவார். கருவறைக்கு கிட்ட கொஞ்சம் முன்னாடி போகும்போது தான் வள்ளி தெய்வானை ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வள்ளி முருகருக்கு மட்டும் தெரிவார். இன்னொரு பக்கத்தில் இருந்துருக்கும்போது தெய்வானை முருகரோட தெரிவார். அதெல்லாம் என்னங்கிறத ஃபுல் வீடியோவாக இங்கே நம்ம பார்க்கலாம். குன்றத்தூர் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ்ஸெல்லாம் இருக்குங்க. நார்மலான டைமில் போய் பாருங்கள், நல்ல தரிசனமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள்னு பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசி, பங்குனி உத்தரம் இந்த மாதிரி நாட்கள் தான் மற்ற முருகர் கோயிலில் இருக்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையுடன் மட்டும் வடக்கு திசை நோக்கி காட்சி தருவார். ஆனால் இந்த திருத்தலத்தில் முருகன் வள்ளி தெய்வானை இருவருடனும் சேர்ந்து வடக்கு நோக்கி இருப்பார். சேக்கிழார் குரு பூஜையின் போது முருகரோட மலை கோயிலில் இருந்து கீழே உள்ள சேக்கிழார் கோயிலுக்கு போய் காட்சி கொடுக்கும் வைபவம் வந்து இந்த கோயிலில் நடக்குது. இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. காலை 6:30லேருந்து 12:30 மணி வரைக்கும், மாலை 4லேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குன்றத்தூர்னு கேட்டாலே நிறைய பேர் வந்து சொல்லிடுவாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. முருகன் சன்னதி கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்கை இருக்காங்க. பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விநாயகர், பைரவர், நவகிரகம், நாகர் சன்னதியும் இருக்குங்க. இங்குள்ள விமானம் ஷஷ்டகோண அமைப்பில் இருக்குது. திருமண தடை உள்ளவர்களுக்கு இந்த கோயில் அதிக அளவில் வந்து வேண்டிக்கிறாங்க. முருகனுக்கு திருக்கல்யாணம் செஞ்சு வச்சோம், வஸ்திரம் அணிவித்தோம், அபிஷேகம் செஞ்சு நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறாங்க. 84 படிகள் கொண்ட குன்றின் மீது அமைந்துள்ளது இந்த கோயில். இந்த கோயிலில் முருகன் சன்னதிக்கு நேராக நின்று பார்த்தா முருகன் மட்டுமேங்க தெரிவார். வள்ளி தெய்வானையை பார்க்க முடியாது. சன்னதிக்கு இடப்புறம் அல்லது வலப்புறம் நின்று பார்த்தால் முருகன் வள்ளி அல்லது தெய்வானை ஆகியவர் ரெண்டு பேரில் ஒருத்தரை சேர்ந்து நம்ம தரிசிக்கிற மாதிரி வந்து நம்ம சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. முருகன் சன்னதி முன்புள்ள துவாரபாலர்கள் இருவருமே முருகரை போலவே கையில் வஜ்ரம் சூலம் வச்சுருப்பாங்க. சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்ய விபூதியே பிரசாதமாக தராங்க. கந்த சஷ்டி விழா இங்கே 8 நாட்கள் நடக்குது. 6ஆம் நாளில் சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் வள்ளி திருமணம், 8ஆம் நாளில் தெய்வான திருமணமும் நடக்குது. பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழாறு இந்த ஊரில் தாங்க அவதரித்தார். இவருக்கு மலை அடிவாரத்தில் தனி கோயில் இருக்குது. குன்றுடன் அமைந்த ஊர் அப்படிங்கிறதுனால இந்தலம் குன்றத்தூர்னு சொல்லப்படுது. மலைப்பாதையோட நடுவே வலஞ்சுழி விநாயகர் சன்னதி இருக்குது. திருப்போரூரில் அசுரர்கள் கூட போரிட்டு வென்ற முருகப்பெருமான் சாந்தமாகி திருத்தணிக்கு போகிறாரு. வழியில் சிவ பூஜை செய்ய என்றாரு. இங்கு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பூஜிக்கிறாரு. அப்போது இந்த குன்றில் மேலே சிறிது நேரம் சிவனை வேண்டி தியானத்தை விட்டு போகிறாரு. பிற்காலத்தில் இப்பகுதியை குலோத்துங்க சோழ மன்னன் ஆட்சி செஞ்ச போது குன்றின் மீது முருகன் கோயில் வந்து கட்டப்படுது. முருகனால் பூஜிக்கப்பட்ட சிவன் மலைக்கு அடிவாரத்தில் கந்தழீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் தனி கோயில் மூர்த்தியாக அருள்கிறாருங்க. கந்தனால் வழிபட்டவர் அப்படிங்கிறதுனால தான் கந்தழீஸ்வரர் அப்படிங்கிற கோயில். மலைக்கு நீங்கள் முருகனை பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெருமாள் கோயிலும் ஒரு ஈஸ்வரன் கோயிலுமே இருக்குங்க. திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையுடன் மட்டும்தான் வடக்கு திசையில் இருப்பாங்க. ஆனால் இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 பேரோடுமே வடக்கு திசை நோக்கி இருக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த கோயிலோட ஸ்பெஷலுங்க. கீழவே வந்து 3 பழமையான, மொத்தமாக இந்த கோயிலில் 3 பழமையான கோயில்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகருங்க. போனீங்கன்னா நல்லா தரிசனம் பார்த்துட்டே நீங்கள் வரலாம். அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா திருநீர்மலை இருக்குது. அங்கேயும் 4 பெருமாள் 4 வடிவத்தில், அதாவது நின்ற கோலம், நடந்த கோலம், சயன கோலம், அப்புறம் இருந்த கோலம், இந்த 4 கோலத்துலேயுமே பெருமாளை தரிசிக்கக்கூடிய திருநீர்மலையும் வந்து பார்த்திங்கன்னா அருகாமையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேருந்து குன்றத்தூர்லேருந்து மாங்காடும் ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ளே தான் மாங்காடும் இருக்குது. ரெண்டுமே பார்த்துட்டு வரலாம். ரொம்ப நல்லா இருக்கும். போய் பார்த்துட்டு வாங்க. முருகன் அருளால் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். பாய் பாய்.